ரேஷன் கார்டுக்கு பொங்கலுக்கு பணம் ஆயிரம் ஆயிரம் கேட்கறாங்க. ஜனங்களுக்கெல்லாம் தூண்டி விட்டு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க சொல்லி கேட்கறாங்க. ஒரு கார்டுக்கு 12,000, 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் ஒரு கார்டு கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட். இப்போதைக்கு இருக்கிற அரசாங்கம் கல்லோ மண்ணோ இல்லாத அரிசி எல்லா ரேஷன் கடையிலும் விநியோகம் பண்றாங்க. பொம்பளைகளுக்கு இலவச பஸ். எப்படி இருந்தாலும் ஒரு பொம்பளை வேலைக்கு போற பொம்பளைங்க 1500ல இருந்து 1200ல இருந்து 1500 வரைக்கும் மிச்சம் வச்சு ஒரு வீட்டு வாடகை கட்டுறாங்க. பள்ளி குழந்தைகள் தொடக்க கல்விகளுக்கு வந்து காலை சிற்றுண்டி அது கொடுக்குறாங்க. சத்துணவு என்ன வேணாலும் scholarship மாசம் ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பயங்கரமான ஒரு நல திட்டம். போன ஆட்சிக்கு விட பயங்கரமான திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். இப்போ எங்கோ இருந்து வந்து நீ வயிறு வளர்க்குற தமிழ்நாட்டுல வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை நீ வயிறு வளர்த்திட்டு தமிழ்நாடு மக்கள் மட்டும் உனக்கு எதிரி, தமிழ்நாடு வரி பணம் மட்டும் வயிறு வளர்த்துறதுக்காகுமா? எங்க பணத்துல நீ வயிறு வளர்த்திட்டு எங்களுக்கே துரோகம் பண்றீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறேன் நீ, ஆளுநர் பேர்ல நீ வந்திருக்கிறிய நீ, பசுந்தோல் போத்துல புலிமார் வந்து உட்காந்துட்டு இருக்கிறிய நீ. எத்தனைங்க எத்தனை எத்தனை கோடி ரேஷன் கார்டு ஒரு மாசத்துக்கு ஒரு கார்டுக்கு 1000 ரூபாய்னா தமிழ்நாட்டுல மாசத்துல எத்தனை ரேஷன் கார்டு இருக்கு? 12 மாசத்துக்கு 12,000. எத்தனை கோடிக்கு எத்தனை ரூபாய் அங்க போய் சேருது? போன ஆட்சியில ஒரு தை பொங்கலுக்கு மட்டும், ஒரு பொங்கலுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய், ஒரு இத்தனை அரிசி இத்தனை சக்கரை கொடுத்த வாய் அடக்குனானுங்க. இன்னைக்கு வருஷத்துக்கு 12,000, வருஷத்துக்கு 12,000, 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் ஆகுது. அவங்க வீட்டுல 2 குழந்தைங்க படிச்சாலும் 2 குழந்தைங்க scholarship 1000 1000 2000 ரூபாய். நல்லா தரமுள்ள அரிசி. ஒரு அரிசியில நீங்க ஒரு கல் எடுக்க முடியாது இப்போதைக்கு இருக்கிற அரிசி. இப்ப ரேஷன் கார்டு வந்திருக்கிற அரிசி அந்த மாதிரி அரிசி கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஒரு வீட்டுல சோறுக்கு இல்லாம இருக்கு, காலையில அந்த குழந்தைகளுக்கு காலையில சிற்றுண்டி அது கொடுத்திருக்கிறாரு. ஒரு வேலைக்கு போற பொம்பளைகளுக்கு இலவச பஸ். இவ்வளவு செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு இத்தனை இதை அவர் பேசுறீங்களே, சிந்திக்கணுங்க. தமிழ்நாட்டு ஜனங்க சிந்திக்கணும். நம்ம நாட்டுக்கு முதல் மந்திரி யார் நல்லது பண்றோம் அதை நினைச்சு பார்க்கணும். எல்லா தமிழரும் நினைச்சு பார்க்கணும். அதே எல்லா ஸ்டேட்டுக்கும் பணம் கொடுக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்ப பண்டு கொடுக்க மாட்டேங்கிற?